தரணி எங்கும் வாழும் மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக மிதுன ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய மிதுன ராசி நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் பெல் பட்டனை அழுத்திவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும்.
இன்றைய தினம் 16.06.2021 புதன்கிழமை.
இன்றைய தின மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம்.
ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளது. ராசியிலே சூரியன் சுக்கிரன் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. மூன்றாம் பார்வையாக ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளது. மேலும் குரு ராசி அதிபதி சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெற்றுள்ளது. தனஸ்தானாதிபதியாகிய சந்திரன் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுகிறது. உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் நாள் இன்று. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். பொருளாதாரம் சிறிது முன்னேற்றம் அடையும். நீங்கள் ஏதாவது ஒரு சலுகைகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களது அலுவலகத்திலோ அல்லது அரசு வழியிலோ நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் இன்று உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மிகவும் எளிதில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் இன்று கிடைக்கும். இன்று உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத வழிகளில் கூட பணங்கள் வந்து சேரும். இன்றைய தினம் நீங்கள் அலங்கார பொருட்களை, ஒப்பனை பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதற்கு மிகவும் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆறுக்கு உடையவன் ஆறாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளதால் இன்று உங்களது உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற சிந்தனைகள் உண்டாகும். இனி நமது மிதுன ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது கோபங்களை கட்டுப்படுத்த வேண்டும். கோபத்தினால் உங்களது குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. நெருப்பு, மின்சாரம் ஆகியவற்றை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கூடுதலாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களது தந்தை வழி உறவுகளில் சிலருக்கு இன்று உடல் உபாதைகள் ஏற்படலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு வெற்றிகரமான நாளாக இருக்கும். பண வருமானம், குடும்ப நலன் ஆகியவை சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் இன்றைய தினம் புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று புதியதாக வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. கால நேரம் உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் மேலும் நன்மைகளை பெற பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9.
நமது சேனலான மிதுனம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை அதிகாலையிலேயே வந்து அடையும். உங்களது ஆதரவும் வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு தேவை. Thank you friends, have a wonderful day.